பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படிநின் கடைக்கண் நல்காய். உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதி மப்பேடே சகலகலாவல்லியே. குமரகுருபரர் அருளிய சகலகலாவல்லி மாலை 7வது பாடல். சகலகலாவல்லி அன்னையே, உன்னை வணங்குகின்றேன். நீ வெள்ளை நிற அன்னப்பறவை மீது அமர்ந்து அருளாட்சி செய்கின்றாய். அன்னம் நீரையும் பாலையும் கலந்து வைத்தால் பாலை மட்டும் பிரித்து குடிக்கும் ஆற்றல் உடையது என்பது உலக வழக்கு. அது நீ அந்த பறவைக்கு தந்த அருட்சக்தியாக இருக்க வேண்டும். நானும் எவ்வளவோ முயற்சி செய்கின்றேன். என்னால் உலகத்திலே எது நல்லது எது கெட்டது என்பதை பிரித்து அறிகின்ற ஆற்றல் எனக்கு கிடைக்கவில்லை தாயே. அதன் கருத்து, அதை படித்தால் கிடைக்கும் பயன் இவை புரிகின்றன. ஆனால் எது பயன்படும், எது நல்லது, எது ஆகாது என புரிந்து கொள்ளும் வழி எனக்கு இன்று பற்று தெரியவில்லை. உன்னுடைய அருள் எனக்கு கிடைக்க வேண்டும். அன்பு தொண்டர்தங்கள் நெஞ்சுருகி பாடும் தமிழ் பாடல்களை கேட்டு மகிழ்ச்சி அடைபவளே, எனக்கும் அருள் புரிவாயாக. உன்னுடைய திருவடியை போற்றி வணங்குகின்றேன் தாயே.